அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாயிருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது. கர்த்தரை துதியுடன் பாடிக் கொண்டாடுங்கள். நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள்.
அவர் வானத்தை மேகங்களால் மூடி பூமிக்கு மழையை ஆயத்தப்படுத்தி மலைகளில் புல்லை முளைப்பிக்கிறார்.
அவர் மிருக ஜீவன்களுக்கும் கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறார்.
அவர் கூர்மையான பலத்தை விட்டு போனவன் வீரனுடைய கால்களில் புதிய போவார்.
தமக்கு பயந்து தமது
உச்சகட்டம் ஆகும்போது நம்மள அறியாமலே என்ன செய்வோம்? நம்ம பாட்டு, நான் சிலருக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருந்தா என்ன வரும்? தானா பாட்டு வரும். அப்ப இன்றைக்கு சந்தோஷத்தின் மிகுதியில கர்த்தரை பாடி என்ன செய்யணுமா? கீர்த்தனம் பண்ணணுமா? அதுதான் இன்பமும் ஏற்றதுமானது. அடுத்த வசனம் சொல்லுது, கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்க்கிறார். இந்த நாளுல, இந்த வருஷத்துல கர்த்தர் எனக்கு தந்த சபைக்கான வாக்குத்தத்தமா எனக்கு ஒரு வசனத்தை தாங்க ஆண்டவரேன்னு சொன்னப்ப ஆண்டவர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் தான் இந்த இரண்டாவது வசனம். கர்த்தர் எருசலேமை என்ன செய்வாரா? நியாயங்களையும் அவர் என்ன செய்கிறாரா? அறிவிக்கிறார். அப்ப நம்ம நடக்க வேண்டிய வழிகளை இந்த புதிய ஆண்டிலும் கர்த்தர் நமக்கு காட்ட அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நம்ம எல்லாரும் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், சீயோனே நீ கர்த்தரை துதி, உன் தேவனை ஸ்தோத்திரி. அப்படி நீங்க செய்தீங்கன்னா உச்சிதமான கோதுமையினால, ஃபர்ஸ்ட் குவாலிட்டினால உங்களை ஆண்டவர் நிரப்ப அவர் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்கள் இழந்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் மறுபடியும் உங்கள் வசமாக உங்களை தேடி வர, நீங்க தேடி போக தேவையில்ல. ஐயோ நான் மிஸ் பண்ணது எனக்கு எப்ப கிடைக்கும், எப்படி கிடைக்கும், யார் மூலம் கிடைக்கும்? இல்லைங்க, உங்களை தேடி வருவதற்கு கர்த்தர் கிருபை செய்வார். இந்த வருஷத்தின் துவக்கத்துல கர்த்தர் நமக்கு தரு.
செகண்ட் நின்றுட்டு ஒரு 2 மாதம் கன்சீவாக இருந்தேன். அதுவும் எனக்கு ப்ளீடிங் ஆயிடுச்சு. அதுவும் போயிட்டே இருந்தப்போ தான் திடீர்னு வயிறெல்லாம் ஒரு மாதிரி வீக்கமாச்சு. சரி ப்ளீடிங் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு, நல்லா இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தப்ப திடீர்னு வயிறெல்லாம் ஒரு மாதிரி வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
வீங்காகி வீங்க ஆரம்பிச்சு வயிறு வலி இருந்தப்ப ரிட்டன் நான் போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணப்ப என்ன சொல்லிட்டாங்கன்னா, முத்து பிள்ளை மாதிரி.
நான் தினமும் ஒரு மூணு பேர் சேர்ந்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். அந்த ஜெபம் பண்ணுற நேரத்தில் வந்து ஃபீஸ்க்காக ப்ரேயர் பண்ணுங்க, ப்ரேயர் பண்ணுங்க. கிட்டத்தட்ட அது ஒரு மாதம் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு அந்த பதில் வந்து வரலை. எனக்குள்ள ஒரு விசுவாசம், எப்படியாவது கிடைக்கும், ஆண்டவர் எப்படியாவது ஒரு தேவைகளை சந்திப்பார் அப்படின்னு. ஆனால் அதை எக்ஸ்பிரஸ் பண்ணிக்க முடியல. ஆவியில சோர்ந்து போகல அப்படிங்கிறதும் இல்லை. ஆனா எனக்குள்ள ஒரு ஆச்சரியம், எப்படி செய்வாங்க அப்படிங்கிறதுல. ஆனா பாஸ்டருக்கு ஒரு வார்த்தை கொடுத்தது, ஏற்ற வேலை ஏற்ற நேரம் அப்படிங்கிறது. ஆனா அதையும் நான் எனக்குள்ளேயே பேசிக்குவேன், ஒருவேளை ஏற்ற வேலை வரல போல, ஏற்ற நேரம் வரல போல, இருந்தாலும்.
உதவிக்கு கூட ஒரு நபர் கிடையாது. ஆனா தனியா வந்துதான் அந்த போட்டோஸை பார்க்கும்போது நம்ம வந்து இப்படிலாம் நடத்துறோமா அப்படின்னு எனக்கு என்னுடைய அவங்கள அனுப்புறேன், இவங்களை அனுப்புறேன். இந்த ஊரு இந்த இடம் கர்த்தர் எனக்கு தரிசன பூமியாய் தந்தது. உலகத்துல சொத்தை விட்டு கொடுப்பேன், எதை வேணாலும் பிள்ளைகளை எதை வேண்டுமானாலும் கர்த்தருக்காக இழக்க நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆனா இந்த இடத்துல கர்த்தர் உண்மையிலே அந்த ஜீவனை திரும்ப கொடுத்தாருன்னா ஒரு மகிமையான ஆலயத்தை நாம் காண்போம் என்ற தரிசனத்தை கர்த்தர் ஒவ்வொரு நாளுமே எனக்கு தந்திருக்கிறார். அதனால தொடர்ந்து இந்த ஊழியத்துல நல்ல ஒரு பார்ட்னரா ஆண்டவர் எனக்கு தந்தார். அது போல நல்ல உண்மையான பிள்ளைகளை ஆண்டவர் தந்தார். நான் வந்து இடையில கூட யோசிச்சு பார்த்தேன், நமக்கு ஒரு பெண் பிள்ளை இருந்தா நல்லா இருக்கணும். ஆனா இந்த நாட்கள்ல ஆண்டவருக்கு கோடி கோடி நன்றி சொல்லுகிறேன். எனக்கு 2 பிள்ளைகளை ஆண் பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தனால. ஏன்னா பல இடத்துல அவங்க தனியாவே.
வானத்துக்கு பூமிக்கு சர்வ அதிகாரம் ஸ்தோத்தரிக்கிற நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இம்மட்டும் உடைய சமூகத்தில் வந்து ஆண்டவரே இந்த ஊரில் இந்த ஊழியத்தை துவக்கிற நாள் முதல் இது 17 வருஷமும் எங்கள் தேவன் எங்களுக்கு நல்லவர் வல்லவர் போதுமானவருமாய் இருந்து அந்த மகாபெரிய கிருபைக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். அதுபோல இந்த 18வது வருஷத்தையும் வரப்போகிற சகல நாட்களையும் பிள்ளைகளையும் இங்கே இருக்கிற விசுவாச மக்களையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து இந்த வருஷத்தையும் செய்ய போறதான வெளியேறப்பட்ட ஊழியர்களையும் கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சகல விதமான மேன்மையான காரியங்களையும் உடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினால நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் வருஷத்தை நன்மையால் முடிசூட்டுகிற தேவன். பாதைகள் நெய்யாய் பொழிகிறது, வரப்புகள் தெரியத்தக்கதாக விளைச்சேரி கர்த்தர் இதுவரையிலும் நாங்கள் கண்டதை விட. எபிரேயர் 11:6 இதெல்லாம் ஆண்டவரை தேட பற்றி சொல்லியிருக்கிறார். ஏசாயா சொல்றாரு, கர்த்தர் சமீபமாக இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவரை தேடுங்கள் அப்படிங்கெல்லாம் பார்க்கிறோம். ஆனா இங்க இன்னைக்கு உங்களுக்கு ஆண்டு சொல்ற காரியம் சாதாரணமா தேடுகிற ஆட்களா இல்லையா? நீங்க என்ன வாசிக்க?
நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள்.
நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் உங்க இருதயத்தில் கைவை சொல்லணும், நான் நீதியை பின்பற்றி ஆண்டவரை தேடுகிற ஜனம், ஆண்டவரை தேடுகிற மகன் மகள். அல்லேலூயா. அடுத்து சொல்றாரு, நீதியை பின்பற்றி கர்த்தரை தேடுகிற நீங்க என்ன செய்யணுமா?
செவி கொடுங்கள்.
செவி கொடுங்கள். கீழே வாசிங்க.
நீங்கள் வெட்டி எடுக்கப்பட்ட கன்மலையையும் நீங்கள் தோண்டி எடுக்கப்பட்ட துரவின் குழியையும் நோக்கி பாருங்கள்.
செவி கொடுங்கள், அப்புறம் நோக்கி பாருங்கள். வாசித்தோம், அவருடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாக, அதாவது இப்படி சொல்லுகிறேன், அவரை போல நீங்க இருக்கும்படியாக உங்களை என்ன செய்தாரு? முன் குறித்தார். யாரை முன் குறித்தாரோ அவர்களை என்ன செய்தாரு? அதுக்கு முந்தைய அந்த வசனத்தை திரும்ப வாசிங்க. 29.
தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேறானவனாய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ
முன் அறிந்தாரோ, அதற்காக வரேன். 6:9. இல்ல முதல்ல 6:9 வாசிங்க. அது ஆபிரகாம், நான் சொல்றது நோவாவை சொல்லிட்டு இருக்கேன்.
நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான்.
பாரு, நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தார்.
உத்தமனும் நோவா தேவனோட சஞ்சரி
நோவா தேவனோடே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார். அந்த காலத்து மனுஷர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, அவங்களே 5வது வருஷம் வாசி பாருங்க.
மனுஷருடைய அக்கிரமம்
பூமியிலே பெருகிறது என்று அவன் இருதயத்தில்
நீதிமான்களாக தேவனோடு சஞ்சரிக்கிற அனுபவம் சொன்னா அவர் நடந்தபடி தானும் நடக்க கடவுள். அவன் தான் தேவனோடு சஞ்சரிக்கிறான். அப்போ சில 10:38 வாசிக்கிறோம். நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவினால அக்கினியினால் என்ன செய்தாரு? அபிஷேகம் பண்ணினார். அபிஷேகம் பண்ணின அவருடனே கூட தேவன் இருந்தார். அடுத்த வார்த்தை சொல்லுது, தேவன் அவரோடு கூட இருந்தார். இயேசுவோடு கூட. 10:38.
நசரேயனாகிய இயேசுவை.
பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. சாயங்காலம் நடக்கிற கூட்டத்துக்காக நாங்கள் விசேஷமாய் நாங்கள் ஒன்று கூடுகிறோம் அப்பா. நீர் முடிவு வரைக்கும் ஆண்டவரே, நீ பிரசன்னம் எங்களை வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களால் ஒன்றுமில்லப்பா. நீர் கொடுத்த இந்த தயவுக்காய் நன்றி தகப்பனே. நீர் எங்களோடு இருந்து நீர் எங்களுக்காக நீர் ஆண்டவரே பிரயாசப்பட்டு எல்லாவற்றையும் காரியத்தை வாய்க்க பண்ணதுக்காய் நன்றி. துதி கனம் மகிமை எல்லாம் ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி. விசேஷம் இந்த ஆகாரத்தை இந்த கரம் கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஏசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.